தர்மத்துல தமிழ்நாட்டுல உட்காந்து இவ்வளோ பூஜை புனஸ்காரங்கள், aanmeegam, இவ்வளோ ஒரு அதாவது கடவுளுக்கு வந்து வேற ஆப்ஷனே கிடையாதுங்கிற ஜோன்ல தமிழ்நாடு இருக்கு ஆக்சுவலா. இங்க உட்காந்து நாத்திகம் பேசக்கூடிய ஆட்கள்லாம் வெளிநாட்டு வாக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா கோவில்களுக்கு பெயர் போன ஒரு இடம் இந்தியால வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
நீ நீங்க ஒரு கோவிலுடைய டிசைனை போய் ஒரு ஸ்தபதியை போய் பேசுனீங்கன்னா சொல்லுவாங்க ஆக்சுவலா இது எதனால் எப்படி இருக்குன்னா அதுக்கு ஃபுல்லா கிரகங்களை வச்சுதான் உங்களுக்கு உங்களுக்கு கான்செப்டே சொல்லுவாங்க.
ம், ம். ஆமா.
நீங்க மூலஸ்தானம் எந்த இடத்துல இருக்கணும், அங்கிருந்து எவ்வளோ மீட்டர்ல உங்களுக்கு துவஜாரோடனம் இருக்கணும், துவஜஸ்தம்பம் இருக்கணும், ஒன்று ஒன்றுக்கும் செப்பரேஷன் இருக்கு.
ம். ம்.
உள்ள ஏன் காப்பர் பிளேட் பதிக்கிறாங்க?
ம்.
நீங்க பெரிய பெரிய கோவிலுக்கு போங்க, அந்த மூலஸ்தானத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா காப்பர் பிளேட் வச்சிருப்பாங்க.
காப்பர் பிளேட்ல தான்.
ஒய் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸுங்கிற கதெல்லாம் கிடையாது.
காப்பருக்கு தான் அந்த வேவ்.
அது கிரகத்துக்குரிய காரகத்துவம்.
ம்.
அந்த கிரகம் அங்கே வேலை செய்யணும், அதுக்கு பவர் வரணும் அப்படின்னா காப்பர் பிளேட் வச்சு தான் தீரணும். அது சும்மாங்க பைத்தியகார்த்தனான்னு சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
இல்ல, சொல்ல முடியாது அந்த மாதிரி.
That is not the way. அதனால வந்து இந்த ஸ்தானங்கள் இப்படி பரிகாரங்கள் இருக்குன்னா அப்போ படிக்கிறதே வேஸ்ட்டு. நீங்க சாராம்சத்தை பிடிக்க புரி புரிஞ்சுக்காம படிச்சு என்ன பிரயோஜனம்?